காலையில சோறு வேணுமா வேணாமா உனக்கு?
எதுக்கு எதுக்கு சோறு?
சோறு வேணும்ல? அம்மன் குறிச்சி போ, அம்மன் குறிச்சி போகணுமா வேணாமா?
ஏ இட்லி சாப்பிடுவாங்கயா.
சரிதானே?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஓடும் போதே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
பாடல் நூறு பாடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள்
வார்த்தைகள்
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும்,
கன்னி பெண்ணென்னை பின்னி கொள்ளட்டுமா?
காவல்கள்
விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
சொர்க்கம் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, சொர்க்கம் பாதி என்னோடு உன்னோடு, அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
பாதை என்னோடு மீதம் உன்னோடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடுங்கள்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகளா.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை பின்னி கொள்ளட்டுமா?
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
ஓடும் போலே.
ஆடலாம் பாடலாம்.
யார் அது?
தெரியலையா?
இது யாரு?
இவ்வளவு குத்தா குத்துறீல, குட்லா குத்தா குத்துறீல்ல.
வள்ளி தானே? வள்ளி வள்ளி இல்லையா?
சரியா? வள்ளி இல்லையா? முக்காலி வள்ளி இல்லையா? அது ஏன் குள்ளி குள்ளி உங்க தங்கச்சி குள்ளியா?
ஏ வள்ளி, வள்ளி
உன் தும்பச்சி குள்ளி.
தங்கச்சியா? தங்கச்சி
அண்ணே
ஹலோ.
நம்ம கூட போல.
ஏய் ஆத்தாடி கொண்டு விட்டாங்கடா.
கூட கூட பிறப்போம், கூட பிறப்போம்.
அதாவது தங்கச்சி பாசம், அண்ணன் தங்கச்சி பாசம் என்னன்னு எப்படின்னு தெரியுமா?
எப்படி எப்படி பாசம் எப்படி அண்ணே
இப்ப பாக்குறேன். தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் கூட
பொழப்போம்.
இந்த மாதிரி ஒரு தங்கச்சியை கட்டிப்பிடி பார்ப்போம்.
எங்க என் தங்கச்சி வா. தங்கச்சிக்கு இடம் இடம் மரியாதை இடம் மேடம். தங்கச்சி வள்ளி அம்மா
ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தி நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தி நெஞ்சம் ஒருவனுக்கென்று சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஒன்றே காதல் ஒன்றே இன்பம் ஒன்றே வாழ்வு நீதி, ஒன்றே வாழ்வு நீதி, ஒன்றாய் சேர்ந்து வாழும் இன்ப பண்பே பெண்கள் ஜாதி, பண்பே எங்கள் ஜாதி. ஆனோம் பெண்ணும் ஒரு ஜாதி, மானம் எங்கள் தனி நீதி, அருகில் வராதே அவளை தொடாதே, நில் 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 தோழி சொல் சொல் சொல். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தி நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல். சா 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 தோழி சா சா சா.
தங்கச்சி
ஜல் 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 என்னும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே
ஜல் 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 என்னும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
கலகலகல என மாலையிலே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
கையில் உள்ளதை கொடு என்றான்.
கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் இருப்பதை கொடுத்து விட்டேன்.
ஓஹோ,
கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் இருப்பதை கொடுத்து விட்டேன்.
கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். ஜல் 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 எனும் சலங்கை ஒளி.
ஜல் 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 என சலங்கை ஒலி சல சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட போண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, இரவுக்குள்ளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
கேட்கலையா?
எனக்கு தெரியும் பொன்ன மாதிரி எனக்கு தெரியும் தெரியுமா?
ஏன்
திருப்பத்தூர்ல வரும்போது மூணு கடலை மிட்டாய் வாங்கினீல்ல, நான் தின்னுக்கிட்டே இருக்கு பேசிக்கிட்டு இருக்கல.
எதுக்கு நீ எங்க வாங்கி கொடுத்த? பொட்டுக்கல்ல கூட வாங்கி கொடுக்கல. நீ எல்லாம் கடலை மிட்டாயை பத்தி பேசிக்கிட்டு கிடக்குற. நீ எல்லாம் ஒரு கூட பிறந்தவன். என் தங்கச்சி வருது, ரெண்டு கடலை மிட்டாயை வாங்கி கொடுப்போம், சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி.
அப்போ ஒரு செய் முறை
ஒரு ஐஸ் கீஸை வாங்கி கொடுப்போம்,
சே, எனக்கு பிடிக்காது அது.
ஒரு முறை அப்போ ஒரு செய்வோமா தங்கச்சி, ஒரு செய்வோமா, முறையை மாத்திடுவோமா?
குளிர்ச்சி சேராது.
என்ன முறை? முறையை மாத்துறியல? அடி வேணுமா உனக்கு?
ஏண்டா?
ஆ, என்ன முறகட்டை என்ன பண்ண பார்த்தியா? அட்டே
வந்திருக்காருமா வேடுவர்.
உனக்கு அடி வேணுமா துணி வேணுமாயா?
நேரம் பார்த்தேன், நேரம் பார்த்தேன். ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா என்னாலே தாங்க முடியலை.
என்னது என்ன ஐயா?
என்னது?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து அந்த படத்துல அந்த அம்மாவும் அந்த ஐயா வந்து இப்படி ஆடுவாங்க பார்த்துக்க.
ஆமா, எப்படி? ஆமா,
ஜனங்களுக்கு ஆசையை பாரு, எங்க கொண்டே ஆசையை வச்சுட்டாங்க.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போம்ல.
அது சரி, வேற வழி இல்லை, என்ன செய்ய, அப்படியெல்லாம் ஆசை வருது. இதுல கையில வேற கார்ட்லெஸ் வேற தூக்கிட்டு அங்க போய் அங்க போய் அங்க மக்க மக்க எங்கெங்க எது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதப்பே.
எப்படி புதுமையை புகுத்துறம்மா.
சரி இருக்கட்டும். அண்ணே வாங்க.
தங்கச்சி என்னம்மா
4 ஆயிருச்சு, 4க்கு மேலேயும் ஆயிருச்சு, 5 ஆயிருச்சு, 6 ஆக போகுது.
ஆயிடுச்சு, 5:30 ஆச்சு, 5:30 ஆச்சு போகுது.
வாடிங்க.
என்னவா
ஆற போடாம
ஆஹா, உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது.
என்னப்பா
நில்றி இப்படி அப்படி நின்னாத்தான் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும்.
இதுல வாருங்களே.
அண்ணே நான் என்னாச்சுண்ணே? ஏன் இல்லை ஏன் சூழ்நிலை
என்னம்மா? இல்ல இல்ல இல்ல, அதுல பார்க்க சொல்றீங்களே.
இல்லைண்ணே.
இப்ப 6 மணிக்கு மேல அதுல பார்த்தா தான் அப்படித்தான் இருக்கு.
ஏ விடுண்ணே, இல்லாட்டி நீ அப்படித்தான் பார்த்துப்படுவ.
நீ வச்ச
வாய மூடு.
தண்ணி விடுதுல்ல,
அப்படி இல்லைண்ணே, இப்படி வந்து
சரி நல்ல
நல்ல நல்ல குடும்பம், நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம்.
ஓஹோ குடும்பம்
ஏன் ஆமா, யார் இவரு?
நம்ம இடத்துல வர்ற பிடிக்கிறார் மானு உள்ள இருக்காம்ல, உள்ள இருக்காம்ல மானு.
எதுக்கு வந்திருக்காரு? எதை பிடிக்க? மானங்க போயிருச்சா? இருக்கா உங்களை நான் கேட்கிறேன்.
நான் மானையும் பார்க்கல மயிலையும் பார்க்கலமா.
ஏன் பார்க்கல?
இடத்துக்கு தலைவி தாங்கள் தானே.
ஏன் பார்க்கலன்னு தான் கேட்டேன்.
அது மனவேகமோ மான் வேகம் மனவேகம் இருந்தாலும் சரிதான், இந்த இடத்து தலைவி தாங்கள் தானே.
அதெல்லாம் நான் கேட்கல, நான் அதை கேட்கல. இப்போ உங்கள்கிட்ட நீங்க ஏன் மானை பார்க்கலன்னு கேட்டேன்.
மந்தாவில பாக்குறதுக்கு கேட்க
அப்படி சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு அந்த வேகமோ இந்த வேகமோ.
சொன்ன அந்த ஆளு காக்கா காக்கா முட்டைன்றாரு, கேட்க மாட்டேன்றாருமா.
அண்ணா இதெல்லாம் நீ பேசக்கூடாது. ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? சொல்ற மாதிரி சொல்லியிருந்தா கேட்டிருப்பாரு.
சொன்னேன்,
நீ எங்க சொல்ற? வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்கிற. அப்பா
அவர் ஒத்த காலில் நிற்கிறாருமா.
இருக்கட்டும், அப்படித்தான் இருக்கணும். சரி, வந்த பிறகு வரவேற்பு கொடுத்தீங்களா?
கொடுக்கணும்ல, கொடுத்தோம்ல.
ரெண்டு பேரும் கொடுத்தீங்களா? இல்லை ஆத்தாடி, நானும் தான் பார்த்தேன். எப்படி இருந்துச்சுல்ல?
எப்படிமா இருக்கு?
என்ன இப்போ கொடுக்குறேன், சரியா இருக்கான்னு பாருங்க.
எப்படி கொடுங்க பாப்போம். தங்கச்சி கொடுக்கணும், அண்ணன் ரெண்டு வேடிக்கை பார்க்கணும்.
இங்க வாங்களே அண்ணே, இங்க வாங்களே அண்ணே, இங்க வாங்களே.
என்னத்தா இது வரைக்கும் என்னவா என்னவா ஏன் இசு சும்மா இசு சும்மா இருக்கும்.
பேத்தி பத்தி சொல்ல அப்பதான் வாங்களே அப்படி அந்த மாதிரி. அண்ணே வாங்களே, இங்க நின்னா தெரியாது, அப்படி போய் உட்காருங்க, பளிச்சுன்னு தெரியும் பார்க்கறதுக்கு.
என்னவா? சரி சரி.
எப்படி யார் அது? சும்மா நேரம் வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தார். பேசாம இருக்க சொல்லுங்க அவரை முதல்ல. என்ன நான் இல்லை அப்புறம் நீ இல்லைன்ட்டு சும்மா அணத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, பேசாம இருக்கணும் கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் வாங்கி திறக்கல, கோவம் வந்துடும் எனக்கு அப்புறம்.
ஆமா உதச்சு.
டேய், என்னைக்கும் இல்லாத விதமா இன்னைக்கு நான் ரொம்ப பொறுமையா நிக்கிறேன். என் பொறுமையை சோதிச்சீங்க தொலைச்சு விடுவேன். அது அப்படியே இருக்கட்டும். நான் வரவேற்பு கொடுக்குறேன்.
கொடுங்கம்மா.
தெரியும் எனக்கு, தெரியும், எனக்கு தெரியும். வாருங்கள் வேடுவரே, வாருங்கள் என்று வரவேற்கிறேன். அந்நிய ஆடவர் கண்டு ஒதுங்கி நிற்க முடியன உங்கள் முன்னால் நின்று பேசுவதாக எங்களை எல்லாம் எளிதாக நினைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? வந்தாரை வாழ வைக்கும் பாரம்பரியத்தின் வழிவந்த நம்பி தலைவனின் அன்பு செல்வி என்ற காரணத்தாலும் இந்த இடத்திற்கு நான் தலைவி என்ற காரணத்தாலும் உங்களை வாருங்கள் என்று வரவேற்கிறேன். வந்தவரத்தை எடுத்து கூறுங்கள், தகுந்த விளக்கம் தர தயாராக இருக்கிறேன். விறுவிறுன்னு வந்த விஷயத்தை சொல்லுங்க.
வாங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க மாப்பிள்ள.
என்ன சொல்ல, என்ன செய்வான்?
ஐயா என்ன பேர் என்ன பண்ணுவீங்க?
மாப்பிள்ளை
ஐயா அப்படின்னா மரியாதைக்குரியது. இப்போ ஆங்கிலத்தில் சார்னு சொல்லுவாங்க இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தவறா?
இல்ல தவறு கிடையாது.
ஐயாங்கிறது வயசானவர் தான் கூப்பிடுவாங்களா?
உண்மை உண்மை அது இல்லையே.
மதிப்புக்குரியவர்களை மரியாதைக்குரியவர்களை ஐயான்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ஒரு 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 மரியாதைக்கு சொல்றதான்.
அதானே.
காவல்காரர்
அது இருக்கட்டும். நீங்க நல்லா ஆடி பாடி காட்டுச்சு.
இந்த புள்ள பாடி பாடிய
பாடிய கடிச்சா ஏய்
பாடி பாடி பாட்டு பாடியா?
அளவு சரியா இருக்கு, அளவு சரியா இருக்குமா?
பாட்டு பாடி
பாட்டு பாடி வரவேற்றதுக்கு நன்றி.
அப்படி சொல்லுங்க. நன்றி.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரவா?
நம்ம குல
ஊருக்காரங்க.
இன்னும் அந்த மயக்கத்துல இருந்து வரல போல இருக்கே.
வழக்கம் ஆட்டத்தை போயிட்டு போங்க.
போயிட்டு வரட்டா?
ஆஹா, இதுவரையும் எங்களை வந்து கண்டுகளிச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் போயிட்டுறோம், பாய்.
நாடோடி கூட்டம் அல்ல நாங்கல்ல சாமி, நல்ல குறி சொல்லிடுவோம் நாங்கல்ல சாமி.
ஏய்
நாதாரி கூட்டம் இந்த கூட்டம்.
அப்படி வேற சொன்னாப்லையா? எனக்கு கேட்கல.
நம்பி பண்ணன் வளர்த்தெடுத்த நங்கையே, வேடுவர் குல தலைவியே, நான் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றேன், எதற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விவரத்தை சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும். பல வளன்னு பேசினா அப்புறம்
வாய்க்கு கேடு. வருஷம் ஒரு உள்ள பார்த்தா முடியாது.
பக்க முடியுமா? அப்புறம் ஏன் சொன்னாங்க?
சும்மா தெரியாம சொல்லியிருப்பாங்க.
சரி இருக்கட்டும். அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளிமலை தான் என்னுடைய இருப்பிடம். தந்தையின் பேரோ பரம வேடுவன், தாயோ சடைமுடி அணிந்திருப்பவள் சடச்சி, என் பெயர் ராஜகுமார வேடுவன். இப்படி அற்புதமான வேடுவர் குலத்தில் பிறந்த நான் காலையில் எழுந்து கால கடனை முடித்து தாய் தந்தையிடத்து விடைபெற்று எடுத்தேன் கணையை, புறப்பட்டேன் வேட்டைக்கு. வருகின்ற மார்க்கத்தில் அற்புதமான குட்டி இளமான் பேர்பட்ட மானை கணை தொடுத்தால் காயமுறும், வலை விரித்தால் வாட்டமுறும், குழி பறித்தால் ஊனமடையும் என சிந்திக்கலானேன். சிறப்பான அம்சம் கொண்ட கை ஆள பிடிக்கணும்.
ஆள்றதுக்கு
கையால பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு பிடிப்பதற்காக அருகில் சென்றேன். மானாகப்பட்டது எமை கண்டு அஞ்சு எழுந்து ஓட ஆரம்பித்தது. மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட.
குடு குடுண்டு.
ஏன்னா அவ்வளவு வேகம், மான் வேகமா மன வேகமாங்குவாங்க. இப்ப மான் வேகத்தை விட
அப்படி கிடையாங்க, அப்படி கிடையாங்க. ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டோம்னு வச்சுங்களேன், கடி முட்டிக்கால் ரெண்டு தேய்ச்சி விடாலும் சரி விடாம விரட்டிடுறது.
ஏன் முட்டிக்காலிலே உங்க கவனம் இருக்கு? முட்டிக்காலிலே கவனம் இருக்கோ?
அவன் அதனால பிரச்சனையா இருக்கு.
இப்படி ஓடி வருகிற நேரத்தில் எதிர்பட்டது தாங்களுடைய திணைச்சோலை.
ஏய் சரிங்க.
எட்டி குதித்தது. எட்டி பிடிக்கின்ற நேரத்தில் தாங்களுடைய அண்ணனாகப்பட்டவர் தடுத்து நிறுத்தி விட்டார். தாங்கள் அண்ணன் மட்டும் தடுக்காதிருந்தால் மானை பிடிக்காது விட்டிருக்க மாட்டேன். தலைவி என்ற முறையில் தாங்களிடத்தில் அனுமதி பெற்று பிடிக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். வாங்க, இப்ப என்னுடைய மானுடைய பெருமையை கூறுகிறேன், கேளுங்கள்.
ஆ.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. விரும்பி வந்தேன் அதற்காக, மான் விந்தையை பிடிப்பேன் எனக்காக. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. அலைகள் சிறந்திட்ட ஒரு மானை நான் ஆடும் வேட்டையில் கண்டேனே. அலைகள் சிறந்திட்ட ஒரு மானை நான் ஆடும் வேட்டையில் கண்டேனே. தழுவி அதை தொட சென்றேனே, அது தாவி வனப்புக நின்றேனே. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. ஆ ஓ ஆ. எத்தனையோ மான்கள் இருந்தாலும் இதுபோல் எங்கும் நான் கண்டதில்லை.
எத்தனை மான்கள் இருந்தாலும் இது போல.
எத்தனையோ மான்கள் இருந்தாலும் இதுபோல் எங்கும் நான் கண்டதில்லை. அணைய சுடர் போல் மானம்மா, அடைய வேண்டும் நானம்மா. அணைய சுடர் போல் மானம்மா, அடைய வேண்டும் நானம்மா. எடனும் வந்தேன் விரைவாக.